கொஞ்சம் கூட வெக்கமானமே இல்லாமல் ஒரு தரங்கெட்ட வகையில் ஒரு அரசியல் கட்சி நடத்திக்கிட்டு கிட்டத்தட்ட பெண்களை இழிவாக நடத்திக்கிட்டு, நான் வந்து சரிசமமாக பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம் தரேன்னு சொல்லிட்டு வேட்பாளர்களை வந்து 50% பெண் வேட்பாளர்களை நிறுத்துகிறேன் பாருன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ப்ரெஸ் மீட்லேயும் பின்னாடி பொம்பளைங்களை நிற்க வச்சுக்கிட்டு கேவலமாக இழிகுறித்தனமாக தற்குறித்தனமாக பேசக்கூடிய இந்த சீமானுக்கு இந்த வீடியோ கண்ணில் படுற மாதிரி கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. யாருக்கு தான் நீ மரியாதை கொடுப்ப? உன் பெத்த தாய் தகப்பனுக்கே நீ மரியாதை கிடையாது. எதுக்கு துரையை கைது பண்ணீங்க? எதுக்கு துரையை கைது பண்ணீங்க? அவன் என்ன பண்ணிட்டான்? என்ன மேடையில் அநாகரிகமாக பேசுனானா? நீ ஏன் ஆத்தாள் அப்பனை பேசிட்டு போட்டு சொன்ன ஆளு தானே நீ? உன் கொல்லிக்கு யாரும் வேலை செய்ய வரமாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு உங்கள் ஆத்தா ஃபோன் போட்டு கதறினாங்கன்னு சொல்லிட்டு நீ வந்து குவார்ட்டரை வந்து கொடுக்க சொல்லி ஒயின் ஷாப்பை வந்து குவார்ட்டர் எல்லாத்தையும் சப்ளை பண்ண ஆளு தானே நீ? அதுலேயும் ரொம்ப ரொம்ப கேவலமாக சகோதரி ஜோதிமணி அவர்கள் விஜயலட்சுமியோட வழக்கு குறித்து பேசி சீமான் ஒரு பாலியல் குற்றவாளின்னு பேசினதுக்கு அவங்கள கேட்க வேண்டியதானே, எங்கே கையை பிடிச்சிக்கிட்டா எங்கே கூப்பிட்டேன்னு கேட்க வேண்டியதானே, நான் அநாகரிகமாக பேசின நாய் தானே நீ? அது மட்டுமா? கொஞ்சம் நெஞ்சமாக இன்றைக்கி என்ன பேசியிருக்க நீ ப்ரெஸ் மீட்டில்? அது ப்ரெஸ் மீட்டாக என்னது அது? சரக்கு போட்டுட்டு உட்காந்துக்கிட்டு பேசுகிற மாதிரியே எல்லா பத்திரிகையாளர்களையும் முன்னாடி நிற்க வச்சுக்கிட்டு இப்போ என்னமோ வயசுக்கு வந்த புள்ளைய குச்சிக்குள்ளே இருந்த புள்ளைய தூக்கிட்டு போயிட்டு நான் குண்டு கட்டா கற்பழிச்ச மாதிரி பேச்சு. என்ன வார்த்தை சீமான் இதெல்லாம்? இவ்வளோ கேவலமாக ஒரு மகா மட்டமாக பெண்களுக்கான சுத்தமாக ஒரு பர்சன்டேஜ் மதிப்பு கூட உனக்கு கிட்ட கிடையவே கிடையாது. ஒரு ஆண்டில் 7 வாட்டி கற்கண்டு இருந்த ஒரு ஆளுன்னா அது சாதனையாளர்னா அது நான் தானே சொல்லிக்கிறேன். வெக்கமான இல்லையா உனக்கு? 50,000 ரூபாய் விஜயலட்சுமி அக்கௌண்ட்டில் போட்டிங்களான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நேரடியாக பதில் சொல்கிறதுக்கு துப்பு இல்லை உனக்கு. அத்தனை வீடியோ வந்திருக்கு, அத்தனை ஃபோட்டோஸ் விஜயலட்சுமி வெளியிட்டிருக்காங்க. உனக்கும் விஜயலட்சுமிக்கும் என்ன தொடர்புங்கிறத அவங்க ஒவ்வொரு நாளும் வீடியோ போட்டு கதறி இருக்காங்க, புகார் கொடுத்துருக்காங்க. இது ஒரு சீரியஸான ஒரு பாலியல் குற்றம். இதை நாங்கள் எடுத்த எடுப்பில் நினச்ச நேரத்துக்கு நீங்கள் வாபஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் காரி துப்பி இருக்குது. உன் வீட்டு வாசலில் நோட்டீஸ் ஒட்டியிருக்கு. கோர்ட் நோட்டீஸை கிழிக்கக்கூடாது, அவமதிக்கக்கூடாதுங்கிற அந்த அடிப்படை அறிவு கூட இல்லாமல் அந்த நோட்டீஸை கிழிச்சு போடுறான். எக்ஸ் சர்வீஸ்மேன் வந்து தடுக்கிறான். உண்மையாலுமே எக்ஸ் சர்வீஸ்மேனாக இருந்தால் ஒரு கோர்ட் நோட்டீஸை எப்படி மதிக்கணுங்கிறது கூட தெரியாதா? இந்த ப்ரெஸ் மீட்டில் சுற்றி நிற்கிற இந்த பெண்களை பார்த்தா எனக்கு ரொம்ப பரிதாபமாக இருக்குது. நிஜமாலுமே அவங்கள பெண்கள் தானாங்கிற கேள்வி வருது. என்ன ஒரு மேடையில் வந்து காளியம்மாளை கொசுருன்றது, மசுருன்றது, அது கிடக்கு அதுங்க கிடக்குது பார்த்துக்கலாங்கிறது, ஆடு மாடு மாதிரி ட்ரீட் பண்ணுறது, இதை தவிர உனக்கு என்ன தெரியும் சீமான்?
கற்பழிப்புங்கிற வார்த்தையே பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் கைட்லைன்ஸில் அவ்வளோ வார்த்தைகளை வந்து நீங்கள் மறு வார்த்தைகள் வந்து கொடுத்துருக்கு. கற்பழிப்புங்கிறது வந்து ஒரு சீரியஸான குற்றம். ஆனால் அதை வந்து நியாயப்படுத்தி நார்மலைஸ் பண்ணி ரொம்ப கேஷுவலாக உன்னை என்ன வீட்டுக்குள்ளேருந்து தூக்கிட்டு போய் ஒன்றும் தெரியாத பிள்ளைய கற்பழிச்சாங்களான்னு கேட்குறேன். அறிவு கெட்டத்தனமாக. இதெல்லாம் வந்து இது உன்னுடைய அட்டகாசம், உன்னுடைய பேச்சு, உன்னோட செயல்பாடு எல்லாத்துக்கும் தமிழ்நாட்டு மக்கள் நிச்சயமாக தரமான பதிலடி உனக்கு கொடுத்தே தீர்வாங்க.